அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேனுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அருமையான ஒரு செம்மண் பூமி, சூப்பர் தோப்புங்க. காப்பு பாருங்கள் எப்படி தான் இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக திருமூர்த்தி மலை ஆழியார் சைடுங்க கூட அந்த மரம் தான் இருக்குங்க தோப்பு. நல்ல காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசு ஆக போகுதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே பாருங்கள், எல்லாமே வெள்ளாமன்ற மக்காச்சோளம் எல்லாமே தோப்பு தானுங்க. மக்கா சோளம் மக்காணி மண் பாருங்கள் இப்படி தான் இருக்குங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கருங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. அளவு வயசு மரமுங்க. நல்ல ஃபென்சிங் போட்டு நீட்டாக கேட் போட்டு வச்சுருக்காருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இருபோகமும் தண்ணி வாய்ங்க. திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தனி கிணறு வந்துருங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க. மெட்டல் ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடி வருங்க. இது கவர்மெண்ட்டு 40 அடி மெட்டல் ரோடுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் கிணறுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. மரமும் ஒவ்வொன்றும் இதே மாதிரி தான் காப்பில் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400-500 அடி வருங்க. ஒரு ஆள் தங்குற மாதிரி சின்ன வீடு இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போர்வெல் வந்துருமுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, சின்ன ஒரு ஃபார்ம் வீடு, நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுங்க பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 கிலோமீட்டர்லேயும், உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்லேயும், திண்டுக்கல் டு உடுமலை பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. மண் நல்லா சூப்பர் செம்மண்ணுங்க. கவர்மெண்ட் மெட்டல் ரோடுங்க இது. ஒரு 40 அடி பஞ்சாயத்து ரோடுங்க. பாருங்கள் மண் பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல காப்பில் இருக்குதுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு இந்த லேண்டு சூட்டபுள் ஆகுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. கொத்து கொத்தாக இருக்குங்க காய். திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வருஷ வருஷம் தண்ணி வாயுங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 70 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நல்ல காப்பில் அளவு வயசு மரம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க.
70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா கொஞ்சம் விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 6380257604. நன்றி, வணக்கம்.